ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the Queen Army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, செல்லக்குட்டிங்களா நம்ம படகு செவன் என்ன ரூம் மேட்ச் விளாண்டுருந்தோம். வம்புக்குனே ஒருத்தன் வந்து நம்மளை அடித்தான். யாரா அவன்? நான் வேற ஒன்றா தாண்டா அடிக்கிறேன், நீங்கள் எங்கடா பின்னாடி இந்த கத்துறேன்னு சொல்லிட்டு அவனை தத்திக்கிட்டு ஓடுனா. அவன் பாட்டுக்கு வரலாம் போட்டு proplayer மாதிரி சீனா கட்டினான். பார்த்தா
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அங்கேருந்து பார்க்குறேன் பின்னாடி அவனை அடிக்கிறான். யாரா அவன் சைடில் சிந்து பாடுறான்னு சொல்லிட்டு இருறா தம்பி வரேன்னு சொல்லிட்டு இவனை கில்ல எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சான். அங்கே பார்த்தா நம்ம தலைவர் நரட்டோ நரட்டோ செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நரட்டோ போட்டு தள்ளிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா proplayer மாதிரி க்ளோவெல்லாம் சுற்றிட்டு மெடிக்கல்லாம் போட்டு தரமான ஒரு பிளேயர் மாதிரி கிளம்பிட்டேன். ஸோ எங்கடா எனிமே காணோம், எல்லாம் என் டீம்மேட்லாம் அடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க. நான் இருக்கும்போது என் டீம்மேட் அடிக்கிறீங்களா? நான் இருக்கும்போது தான் அடிப்பீங்க. பட் இருந்தாலும் என்ன மாதிரி ஓசிகள் அடிக்க முடியாது இல்லையா? எப்படிலாம்
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
குவீனை பார்த்து கற்றுக்கோங்க, எப்படி proplayer மாதிரி விளாட்றீங்கன்னு. இப்படி தான் ஓசிக்கெலாம் அடிப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் proplayer மாதிரி விளாண்டுட்டு இருப்பேன். இதனால தான் வீடியோலேயும் நம்ம ஃபேமஸாக இருக்கோம். என்னக்கா குவீனக்கா பயங்கரமாக விளாட்றீங்களேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அல்ட்ரா proplayer இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஸோ இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ லைவ் பார்த்துருக்க எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லியும் லைவுக்கு வந்துடுங்க. அதாவது வீடியோ பார்த்துட்ருக்கோங்க. என்ன குவீனை காலையிலே தப்பு தப்பாக மாற்றி மாற்றி உளறிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, உங்கள் கூடலாம் சேர்ந்தா இப்படி தான் உளர முடியும். என்ன சப்ஸ்கிரைபர் நேற்று அவ்வளோ ஏறுனுச்சு, நீ அப்படியே குறைஞ்சிச்சின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் சப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. அப்படியே பேருக்குன்னு ஒரே ஒரு அஞ்சு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம இருக்க குலவெறியில் மேட்சை ஃபஸ்ட்டு பார்ப்போம், அப்புறமா மற்ற பஞ்சாயத்துலாம் பார்த்துப்போம். ஒரு ஒரு ப வீடியோலையும் பஞ்சாயத்து பண்ணுற வேலையாகவே இருந்துச்சுன்னா நம்ம பொழப்பு நாறி போயிடும். சரி அப்புறமேட்டு என்னடா எல்லாம் பொட்டி பொட்டியே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காஸ்டியூம் கலெக்ஷன்லாம் டவுன்லோட் பண்ணலை, கேம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்படியே ஃபோனை ரீசெட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதனால் நிறைய தொல்லைகள் பிரச்சனைகள் வந்துருச்சு. சரி பரவாயில்ல விடுங்க, அடுத்த இதில் சரி பண்ணிக்கலாம். வீடியோவில் இதை டவுன்லோட் பண்ணலான்னா ஃபைவ் ஜி நெட்டு எடுக்க மாட்டேங்குது. ஒய்ஃபை போடலான்னா ஐயாயிரரூவா வேணுங்கிறீங்க. ஐயாயிரரூவா இருந்தால் நான் போட மாட்டேன்னா?
அப்புறம் எந்திரிச்சிடுற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
அம்மா முடியல சார்.
சரி குவீனை என்ன பண்ணுறது, ஏன் இனிமே கால்லெல்லாம் உழுவுறீங்க குவீனு, எதுக்கு இந்த டைலாக்லாம் கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறது, நம்ம ரிவ்யூ பண்ண சொல்கிறதுக்கு கால்லெல்லாம் உழுவுறதா இருக்குது. அப்படியெல்லாம் உழுவ மாட்டேன், அப்படி அவ்வளோ உளுந்தெல்லாம் ரிவ்யூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் ஏன் குவீன் அந்த டைலாக்னு கேட்டிங்கன்னா, சும்மா போட வேண்டியது தான், நம்ம உண்டு நம்ம வேலையுண்டு அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் கிளம்பிட்டு இருந்தேன். யாரா அவங்க செத்துட்டு இருக்காங்கன்னு இங்கே பார்த்தா ஓசி லிஸ்ட்டேன். இப்படி தான் நம்ம proplayer ஆகிறோம் பார்க்குறீங்களா?
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டேன்.
குவீனை இப்படியெல்லாம் மோசமாக சிரிக்கிறீங்கன்னு கேட்டிங்களா? ஓரளவுக்கு அழகாக சிரிப்பேன், ஆனால் இவ்வளோ மோசமாலாம் சிரிக்க மாட்டேன். அது சும்மா போட்டு விட்டேன், சரி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கிறதுக்காக. அந்த டைலாக்லாம் வச்சு நம்மள அப்படியே கிரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது. பரவாயில்ல குவீனு, ஏதோ ஒரு விதத்தில் நல்லா தான் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நல்லாவே பேசுவேன், ஆனால் பேச மட்டும்தான் செய்வேன், செயல்லாம் காட்ட மாட்டேன். நம்ம குவீனோட சேனல் ஸ்டார்ட் பண்ணி நாலு வருஷம் ஆகப்போகுது. அப்படி ஏன் குவீனை இப்படி இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறது, நமக்குன்னு ஏதாவது ஒன்று அமைய மாட்டேங்குது. அமையறதுக்குன்னு ஒரு முகராசி வேணும் இல்லையா? அந்த முகராசி நமக்கு இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அது எப்போ வரும் நமக்கு தெரியல. ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சீக்கிரம் நம்ம வந்துட்டு ஒரு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் அடிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் முடியல. சரி வேறு சேனலாவது ஓப்பன் பண்ணலாமேன்னு பார்த்தா அதுக்கும் டைம் இருக்கும். அது ஏன் குயின்னு இப்படி பண்ணுற, இதையே வச்சு ஓட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. நம்மளால் முடிஞ்சால் நம்மளுமே ஒரு டோர்னமெண்ட்டே ஒரு கிவ்அவே குட்டி குட்டியாக கொடுக்கலாம். பட் அந்தளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்பும் கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் யூடியூப்பில் இன்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா ஓரளவுக்கு வர இன்கம்மை வச்சு ஏதோ சமாளிச்சிருவேன். சரி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. எத்தனை நாளைக்கு தான் குயின் இப்படியே சொல்லிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, எத்தனை நாளைக்கு தான் நானும் இப்படியே பண்ணுறது? ஏன்னா என் நிலமை சரியில்லை, நான் என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு கஷ்டத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலை வேலைக்கு போகிற மாதிரி ஆயிடுது. ஸோ கடைசியில் அப்புறமேட்டு நம்ம சேனலும் டவுன் ஆகிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துடுது. நம்ம என்ன நோவாமல் சோக்காக இருந்தோம்னா கூட ஏதாச்சும் பண்ணலாம். நம்ம இருக்கிற நிலமைய வச்சு நம்ம தான் புரிஞ்சு வாழ்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். ஸோ பரவாயில்ல விடுங்க குயின், ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு இதே தான் சொல்கிறீங்க. அது என்ன பண்ணுறது, கண்டிப்பாக ஒரு நாள் நமக்குன்னு ஒரு நாள் வரல, அந்த நாள் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் யூடியூப்பில். ஸோ அது வரும்போது வர வரைக்கும் நம்மளும் காத்திருப்போம். ஸோ பொறுத்து வந்து வீடியோக்களும் போடுவோம். ஸோ நீங்களும் சப்போர்ட் கொடுங்க. சரி குயினை வாங்க மேட்ச்சை பற்றி பார்க்கலான்னா மேட்சே முடிய போகுது கைஸ். எப்படியோ அப்படி இப்படின்னு எல்லா மேட்சும் நாங்களே அடிச்சு முடிச்சிட்டோம். எப்படியோ ஊசியில் அடிச்சுட்டு நானும் ஒரு அஞ்சாறு கிலோ மேலே அடிச்சிட்டேன். சரி எனிமி எங்கடா தேடுவோம்னு சொல்லி நானும் தேடிட்டு இருந்தேன். அவன் மேலே ஓட ஆரம்பிச்சிட்டான். அடப்பாவி எங்கடா ஓ ஓட்ட பந்தயத்தில் ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்கிற, இர்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வால்லாம் உடைக்க ஆரம்பித்தான். அவன் எம்எல்ஏ கை வச்சிட்டான். டீம்மேட்லாம் வர வச்சிட்டேன்ல, வர வைக்கல, அவங்களாம் வந்துட்டாங்க. எனிமே தேடி இருந்தது ஒருத்தன் தான். அவனை அடிக்க கும்மி அடிக்கிற மாதிரி நல்லா குடுகுடுன்னு ஓடி வந்தாங்க. எனிமி கீழே குதிச்சு ஓடிட்டான். அவன் ஜட்டு வேகத்தில் ஓடுறான், அவனை பிடிக்க ஆள் வேணும் போல். இங்கே ஓடிட்டு இருக்கேன், இவனை அப்படியே அழுத்தி பிடிச்சி ஓசியில் வச்சிட்டேன். இப்படி தான் பாருங்க ப்ரோ பிளேயராக மாறிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் நிறைய பேர் லைவ்ல கேட்டிருந்தீங்க, எப்படி ப்ரோ பிளேயராக இருக்கீங்கன்னு. இதுதான் அந்த ட்ரிக்ஸ். ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ டெய்லியும் சாயந்தரம் காலையில் லைவ்க்கு வந்துடுங்க. Tata bye bye, love you, thank you so much for வாட்சிங். டாட்டா.